அனைவருக்கும் அன்பான வணக்கம். தடுப்பூசி ரொம்ப நல்லது, எல்லாரும் போட்டுக்கலாம், அதனால் எந்த பாதிப்பும் கிடையாது. என்னடா இது இப்படி சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? உண்மையாகவே தடுப்பூசிங்கிறது ரொம்ப நல்லது தான். அது இயற்கையாக நமக்கு போடுது. ஆனால் செயற்கையாக நம்ம கண்டுபிடிச்சி போடுறோம் பார்த்தீங்களா, அந்த தடுப்பூசி தான் அபாயகரமானது. அது கண்டிப்பாக யாரும் போடவே கூடாது. அப்போ இயற்கையாக என்ன தடுப்பூசி நமக்கு போடுதுன்னா கொசுக்கடி தான். இப்போ கொசு வந்து நம்மளை கடிக்குது அப்படின்னா அது வந்து நமக்கு தடுப்பூசி போடுற மாதிரி தான். அதை பார்த்து நம்ம யாரும் பயப்பட வேண்டியதில்லை. கொசு கடிக்கும்போது நம்ம ரொம்ப கடி தாங்க முடியலன்னா நம்ம என்ன பண்ணுறோம், கொசுவை கொன்றுறோம், இல்லாட்டி துரத்தி விட்றோம். எதேச்சியாக ஒன்று ரெண்டு கொசு நம்மளை கடிக்கும். அதை பார்த்து நம்ம பயப்பட வேண்டியதில்லை. அது என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நவீன மருத்துவம் சொல்லுது இல்லையா, அந்த கொசு என்ன பண்ணுது, ஏதோ ஒரு ரத்தத்தை கொண்டு வந்து நமக்குள்ளேயும் விட்டுரும், கிருமியை விட்டுரும் அப்படி சொல்கிறாங்க இல்லையா. அந்த கிருமி விட்டுட்டு ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம உடம்பு என்ன பண்ணுன்னா, எவ்வளோ பெரிய கிருமியாக இருந்தாலும் ஒரு கை பார்த்துரும். அது இத்தினூண்டு இருக்கக்கூடிய கொசுவோடைய அந்த குட்டி கிருமி நம்ம உடம்பு ஒன்றும் பண்ணாது, சரியா? அதனால் யாரும் வந்து பயப்பட வேண்டியதில்லை. ஆனால் இன்றைக்கி என்ன ப சொல்லி வச்சுட்டாங்க அப்படின்னா, கொசு கடித்தா நமக்கு நோய் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சொல்லி வச்சுட்டாங்க. தேள் கடித்தா கூட ஒன்றாகாது, பாம்பு கடித்தாலும் ஒன்றாகாது, நம்ம சாக மாட்டோம், பொழைச்சிக்கலாம். ஆனால் ஒரு கொசு கடித்தா என்ன சொல்லி வச்சுருக்காங்க, கொசு கடித்தா டேஞ்சர், செத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு சொல்லி வச்சுருக்காங்க. அதனால் இனிமேல் வந்து தயவு செஞ்சு இந்த விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. இந்த கொசுக்கடி அப்படிங்கிறது இறைவனே நமக்கு கொடுக்கக்கூடிய தடுப்பூசி. கொசு மட்டும் இல்லை, உங்களுக்கு எதேச்சியாக உங்களை கடிக்கக்கூடிய வண்டாக இருக்கட்டும், ஒரு தேனியாக இருக்கட்டும், தேளாக இருக்கட்டும், பாம்பாக இருக்கட்டும், எதை வேணால் நாயாக கூட இருக்கட்டுமே, ஆனால் அதை பார்த்து நம்ம பயப்படணுமானா தேவையே கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டால், இறைவன் என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் உடம்புக்கு தேவையான எதிர்ப்பு சக்தியை கொடுக்கறதுக்காக ஒரு கடியை உண்டு பண்ணுறாரு. இப்போ உதாரணத்துக்கு ஒரு தேள் கடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ தேள் கடிக்கும்போது அந்த தேளினுடைய விஷம் நம்ம உடம்புல இருக்கும். இந்த விஷத்தை நம்ம உடம்பானது என்ன பண்ணுன்னா, எப்படியாவது வெளியேற்றணும்னு அதுக்கு முயற்சி செய்யும். அப்போ முயற்சி செய்கிற அந்த முயற்சி பேர் தான் வலின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ வலி வரும். அப்போ அந்த முயற்சி செய்யும்போது நம்ம என்ன பண்ணணும்னா, எந்த உணவும் எடுத்துக்காமல் தண்ணி கூட குடிக்காமல் ஓய்வு நிலையில் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷமானது முறிஞ்சிரும், பயப்பட வேண்டியதில்லை. நிறைய பேர் சொல்லுவாங்க, பாம்பு கடித்து தூங்கிட்டா செத்துருவாங்க அப்படின்ட்டு. அப்படிலாம் கிடையவே கிடையாது, யாரும் சாக மாட்டாங்க. பாம்பு கடித்து வைத்தியம் பார்த்து தூங்கினா தான் சாவாங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க. பாம்பு கடித்த உடனே அந் நம்ம உடம்புக்குள்ளே வந்த அந்த விஷத்தை நம்ம உடம்பானது முறிவாக்கி அதை வெளியேற்றிடும்.
அதுக்கு சில காலம் எடுத்துக்கும். அந்த காலம்தான் மயக்கம். அந்த மயக்கமாக தான் இருப்பாங்க. கண்டிப்பாக அவங்க முழிச்சிருவாங்க. உண்மையிலேயே வந்து பாம்பு கடிச்சு சாகணும் அப்படின்னு விதி இருந்தால் நீங்கள் என்ன பண்ணாலும் அவனை காப்பாற்ற முடியாது. அது மாதிரி தான் நம்ம உடம்புல இந்த எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாக இருந்தது அப்படின்னா என்ன பண்ணாலும் பாம்பு கடித்தாலும் காப்பாற்ற முடியாது, தேள் கடித்தா கூட காப்பாற்ற முடியாது. ஆனால் எதிர்ப்பு சக்தி இருந்தது அப்படின்னா நம்ம தேளோ பாம்போ எதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியதே இல்லை. அது எப்பேற்பட்ட கடியாக இருந்தாலும் அந்த விஷம் நம்ம உடம்புலேருந்து வெளியேறிடும். இதுதான் உண்மை. ஏன்னா உடம்புல ஒரு மிகப்பெரிய சக்தி நம்ம உடம்புக்குள்ளே இருந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. சரியா? அதனால் இனிமேல் வந்து கொசு கடித்தாலும் சரி, எது கடித்தாலும் சரி பயப்படாதீங்க. இறைவன் அது உங்களுக்கு கொடுத்த பரிசு. புரியுதா? உங்கள் உடம்புக்கு எதிர்ப்பு சக்தியை கொடுக்கறதுக்காக இறைவன் உங்களுக்கு கொடுத்த பரிசுன்னு நினச்சிக்கோங்க. சரியா? அதனால் இதன் பொருட்டு நம்ம பயப்படணும்னு அவசியமே கிடையாது. இப்போ இந்த இடத்துல ஒரு விஷயம், எதிர்ப்பு சக்தி எதிர்ப்பு சக்தி சொல்கிறோமே, அது என்ன அப்படின்னா ஒன்றும் கிடையாது. உங்களுடைய மனம் வாழ வேண்டும் அப்படிங்கிற உங்களுடைய எண்ணம், அவ்வளோதான். உங்கள் மனசில் இருக்கக்கூடிய வாழ வேண்டும், நான் வந்து வாழணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் உங்களுக்கு எதிர்ப்பு சக்தி கொடுத்துரும். வேற ஒன்றும் தேவையில்லை. அந்த எண்ணம் உங்களுக்கு தைரியத்தை கொடுக்கும். அந்த எண்ணம் மட்டும்தான் உங்களை உயர்த்தி கொண்டு போகும். அப்போ அந்த எண்ணம் எப்போ நமக்கு இருக்கணும். இருந்தது அப்படின்னா எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் அடித்து தூக்கி போட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால் இனிமே வந்து சாதாரண கொசு கடிக்கெல்லாம் தயவு செஞ்சு பயப்படாதீங்க. நவீன மருத்துவம் தான் நம்மளை பயமுறுத்தி வச்சுருக்கு அப்படின்னா நம்மளும் பயந்துக்கூடாது. நம்ம எதிர்ப்பு சக்தி குறையறதுக்கு முதல் காரணமே பயம்தான். புரிஞ்சுக்குங்க. அப்போ எதிர்ப்பு சக்தி கொடுக்கக்கூடியது வாழணும், அதாவது வாழ வேண்டும் அப்படிங்கிற எண்ணம். அப்புறம் இறை சிந்தனை, அது ஒரு விஷயம் இருக்குது. கண்டிப்பாக எல்லோருத்துக்கும் அந்த இறை சிந்தனை இருக்கணும். இறை சிந்தனை இருந்தால் மட்டும்தான் நமக்கு அந்த வாழணுங்கிற எண்ணம் வரும். அதே நேரத்தில் நமக்கு ஒரு ஒழுக்கம் வரும். ஒழுக்கம் இருந்தால் மட்டும்தான் நமக்கு மேன்மை கிடைக்கும். சரிங்களா? சரி, அதனால் இனிமேல் வந்து கொசுக்கடியை பார்த்து யாரும் பயப்பட வேண்டியதில்லை. அப்படியெல்லாம் நமக்கு எந்த ஒரு நோயும் வந்துடாது. சரிங்களா? ஏன்னா கவனமாக பாருங்கள், இப்போது இவ்வளவு கிருமி இருந்தால் கூட நம்ம உடம்பு என்ன பண்ணுன்னா அதை காலி பண்ணி வெளியே தள்ளிடும். ஆனால் கொசு கொண்டு கொடுக்கக்கூடிய துணுண்டு கிருமியில் நமக்கு நோய் வந்துருமா? கொஞ்சம் யோசிங்க. வரவே வராது. விஷமே இருந்தால் கூட அதை முறிக்கக்கூடிய சக்தி நம்ம உடம்புக்கு உண்டு. அதனால் இயற்கை அப்படி தான் நம்ம உடம்பை படைச்சிருக்கு. அதனால் நீங்கள் கொசுக்கடியை பார்த்து இனிமேல் பயப்படாதீங்க. சரியா? நல்லது, மகிழ்ச்சி. மேலும் ஒரு நல்ல காணொலியோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.